ஏசப்பா வந்து ஒரு மவுண்டெயினுக்கு போறாரு. அதுவும் அவங்களோட சீஷர்கள் அதோட பொதுமக்களையும் கூட்டிட்டு ஒரு மலைக்கு போறாரு. அந்த மலைக்கு போனோன்னே நாம வந்து எல்லாரையும் மன்னிக்கணுன்ற ஒரு டாபிக்கோட ஒரு கதை சொல்றாரு. அந்த கதையில ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையில ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாக்கு வந்து ஒரு வேலைக்காரன் இருந்தான். அந்த வேலைக்காரன் வந்து ராஜாட்ட வந்து 10 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தான். இன்னைக்கு தான் கடைசி, இன்னையோட 5-6வது வருஷம் தொடங்குது, இன்னுமா அந்த 10 லட்சத்தை கொடுக்கல அப்படின்னு ராஜா கேட்க, இல்ல என்கிட்ட வந்து அவ்வளோ கொடுக்க காசு இல்லை, நானும் எப்படியாச்சும் கூலி சேர்த்து வச்சாச்சும் கொடுத்துட்றேன், அடுத்த மாதம் மட்டும் வெயிட் பண்ணுங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரி நான் உனக்கு இந்த கடனை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி கடனை மன்னிக்கிறேன், நீ வந்து என்கிட்ட வேலை செய், வேலை செஞ்சு அதுல வர பணத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வச்சு இஎம்ஐ மாதிரி கொடு அப்படின்னு சொல்றாரு ராஜா. சரி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இல்ல, அதுக்கப்புறம் சொல்றாரு, நீ காசே கொடுக்க வேணாம், வேலை மட்டும் செய்யின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யறான்.
இப்போ பாருங்க, அந்த ராஜாவுக்கு கீழே அந்த ஒரு வேலைக்காரன் எவ்வளோ பணம் கடன் வாங்கியிருந்தாரு?
10 லட்சம்.
10 லட்சம் கடன் வாங்கியிருந்தாரு.
10 லட்சம்.
அப்போ யாரா இருந்தாலும் கொடுத்த கடனை யாரெல்லாரும் கேட்க தானே செய்வாங்க.
யாரும்
யாரா இருந்தாலும் கொடுத்த கடனை என்ன பண்ணுவாங்க?
ஆறாவது வருஷம்
வசூல் பண்ண வருவாங்க, கேட்பாங்க கண்டிப்பா.
கேட்பாங்க.
அப்போ அந்த ராஜா கீழே இருக்கிற வேலைக்காரன் எவ்வளவு ராஜா கிட்ட கடன் வாங்கினாரு?
10 லட்சம்.
10 லட்சம் கடன் வாங்கியிருக்கிறாரு.
1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம்.
அப்போ 5 வருஷம் ஆயிடுச்சு, இந்த வேலைக்காரன் என்ன பண்ணல, அந்த காசை திருப்பி கொடுக்கல. அப்போ இந்த ராஜா கேட்கிறாரு, ஏன்பா நான் கொடுத்த 10 லட்சம் என்னாச்சு, வருஷம் எத்தனை ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, நீ தரவே இல்லையேப்பா.
ஆறாவது வருஷம் தொடங்குது.
அங்கிள், இவன் 6 வருஷம்னா
ஓகே, ஏதோ ஒரு வருஷம்
ஆறாவது வருஷம் தொடக்கம்.
ஆறாவது வருஷம் தொடங்குது.
ஓகே, ஆமா, இப்ப ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் தரவே இல்லை, எனக்கு கொடு அப்படின்னு கேட்கும்போது இந்த வேலைக்காரன் என்ன சொல்றாரு, ராஜா எனக்கு இப்போதைக்கு வருமானமும் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜா என்ன பண்ணாரு, அசால்ட்டா அந்த 10 லட்ச ரூபா பணத்தையும் அவனுக்கு மன்னிச்சிட்டாரு. சொல்லுங்க.
மன்னிச்சிட்டாரு.
அவனுடைய கஷ்டத்தை பார்த்து அவன் மேல அன்பு வச்சு என்ன பண்ணிட்டாரு, தம்பி வேலைக்காரனா இனிமேல்ட்டு நீ என்ன பண்ண வேணாம், இந்த 10 லட்ச ரூபா பணம் வந்து எனக்கு நீ தர வேணாம், உன் கடனை நான் மன்னிச்சிடுறேன், நீ இருக்கிற வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
அந்த ராஜா பேர் என்ன?
அந்த ராஜா பேர்லாம் கிடையாது, ஆனா ராஜா அரசன், சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இவரு வெளியில வராரு.
இல்லையா?
யாரு? வேலைக்காரன்.
சொல்லுமா.
அந்த வேலைக்காரன் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வெளியில வராரு. வெளியில வரும்போது அவரை விட ஏழையா இருக்க ஒருத்தனை பாக்குறாரு. அவர் வந்து இந்த வேலைக்காரன்ட்ட 100 ரூபாய் கடன் வாங்கியிருந்தாரு. அந்த 100 ரூபாய் எங்க அப்படின்னு கேட்டாரு. இல்ல, நானும் என் குடும்பமும் ரொம்ப கஷ்டப்படுறோம், அதனால முடிஞ்ச அளவு சேமிச்சு தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே காவலாளிகளை கூப்பிட்டு உடனே இவனை ஜெயில்ல போடுங்க, 100 ரூபாய் கூட கொடுக்க முடியாதா உன்னால அப்படின்னு சொல்லி ஜெயில்ல போட்டாரு அந்த வேலைக்காரன்.
10 லட்சம்
இந்த செய்தி வந்து ராஜா கிட்ட போகுது. இந்த ராஜா வந்து கடுப்பாயிடுறாரு.
சும்மா விட்டுருவாங்க.
ஏண்டா என்கிட்ட 10 லட்சத்தையே நான் மன்னிச்சேன், வெறும் 100 ரூபாயை மன்னிக்க முடியாதான்னு சொல்லிட்டு உடனே அந்த வேலைக்காரனை அரசவைக்கு கூப்பிடுறாரு. அந்த இடத்துக்கு வேலைக்காரன் வந்து சொல்லுங்க ராஜா அப்படின்னு நல்ல நல்ல பையன் மாதிரி கேட்குறான். அந்த வேலைக்காரன் கேட்குறாங்க, செய்யறதையும் செஞ்சுட்டு இப்படியா பேசுற அப்படின்னு சொல்லி, நான் 10 லட்சத்தையே மன்னிச்சேன், நீ வெறும் 100 ரூபாய் கூட மன்னிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி சேவகர்கள்ட்ட சொல்லி ஜெயில்ல போட்டாங்க. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாம வந்து மத்தவங்கள மன்னிக்கணும். மன்னிச்சா நம்ம பரமபிதாவும் நம்மளை மன்னிப்பார். இதுதான்.
ஓகே, இந்த கதையில இருந்து என்ன தெரியுது நல்லா தெரிஞ்சுங்க. ஆனா சூப்பரா கதை சொல்லிட்டாருங்களேன். இப்போ அந்த ராஜா இவனுக்கு எத்தனை லட்சம் மன்னிச்சாரு?
10 லட்சம்.
10 லட்சம் மன்னிச்சிட்டாரு. இவரு வெளியில வராரு, வேலைக்காரன் வெளியில வரான். அப்போ இவங்கிட்ட ஒரு ஆளு, அவனை விட ஒரு ஏழை, என்ன எவ்வளவு பணம் வாங்கியிருந்தான்? கடன் 100 ரூபா கடன் வாங்கியிருந்தான்.
100 ரூபா.
அப்போ இவங்கிட்டவே வசூல் பண்ண வரான். எதை எவ்வளவு? 100 ரூபா. ஏண்டா உனக்கு நான் கொடுத்த 100 ரூபாய நீ என்ன ஆட்டையை போட பாக்குறியா? கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு, நீ எனக்கு தரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப என்ன பண்ணிட்டான், கடுப்பாயிட்டான்.
நான் 5 ரூபாய் என்ன வசூல் பண்ணுவேன்? இவன் கஞ்சன் பிசினாரி 5 ரூபானாலும் கேட்டுருவான்.
100 ரூபா அவனால தர முடியலன்னு சொல்லிட்டு யாரு மேல கடுப்பானா? அந்த கடன்காரன் மேல ரொம்ப கடுப்பாயிட்டான். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணான், அந்த 100 ரூபா தராததுனால உடனே அவன் என்ன பண்ணிட்டான், போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட். இப்ப நம்ம ஏதாவது பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றோம், உள்ள தூக்கி வைக்கிறாங்கல்ல.
போலீஸை கூப்பிட்டான்.
அங்க அதே போல என்ன பண்ணிட்டான், காவலாளிகிட்ட சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவனை அலைக்கா தூக்கி சிறையில போட்டாங்க. சிறையில போட்டோன்னே அந்த 100 ரூபாய்க்காக அந்த ஏழையை வந்து அவன் கொடுமையா துன்பப்படுத்துறான். என்னது? கொடுமையா துன்பப்படுத்துறான். இந்த செய்தி யாருக்கு காதுல போய் கேக்குது? யார் காதுல விழுவுது?
ராஜா
ராஜா காதுல விழுவுது. உடனே என்ன பண்ணிட்டான், ஏய் என் கூட வேலை பார்த்தானே, நான் 10 லட்ச ரூபா மன்னிச்சல்ல, அவனை என் இடத்த கூட்டிட்டு வாங்கடா அப்படின்னு ஆள் அனுப்பிட்டான் ராஜா. அதுக்கப்புறம் சேவகர்கள் எல்லாம் போறாங்க. யாரை கூட்டிட்டு வர்றாங்க?
10 லட்சம்.
அந்த வேலைக்காரனை.
Very சூப்பர்டா, 10 லட்சம் ரூபாய் கடன் வாங்கினால அவன் நேரா யார்கிட்ட வரான்? ராஜா கிட்ட வரான்.
ராஜா கிட்ட வரான்.
ராஜாவுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு, ராஜா ராஜா சொல்லுங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்?
சொல்லுங்க ராஜா.
அவர் முன்னால வந்து கை கட்டிக்கிட்டு சும்மா சிரிச்ச முகத்துல சொல்லுங்க, சிரிச்ச முகத்துல சொல்லுங்க ராஜா, நீங்க என்ன சொல்ல வரீங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, தவறாம சொல்லுங்க, நான் கண்டிப்பா செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பிள்ளையாட்டம் என்ன பண்றான்?
சொல்றான்.
நாடகம் ஆடுறான். ஏன்? இவனுக்குள்ள விஷயம்லாம் யாருக்கு தெரியாதுன்னு நினைச்சான்?
ராஜாவுக்கு தெரியாது நினைச்சான்.
ராஜாவுக்கு
ராஜாவுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கான்.
ஆனா அதுக்குள்ள ராஜா கதையை ஆரம்பிச்சு.
உடனே ராஜா முந்திக்கிட்டாரு. ஏண்டா நான் உனக்கு எவ்வளவுடா கடனை மன்னிச்சேன் சொல்றா அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றான்?
10 லட்சம்.
10 லட்சம் ஏசம்மா சொல்லுங்க, 10 லட்சம் அப்படின்னு சொன்னா, சரி நான் உனக்கு 10 லட்சம் மன்னிச்சல, உனக்கு கீழே ஒருத்தன் எவ்வளவு வாங்கினா?
எஜமா
100 ரூபா வாங்கினா அவனுக்கு நீ மன்னிச்சியா அப்படின்னு கேட்டாரு. அப்ப அவன் என்ன பண்றான்? திரு திருன்னு திருவிழால காணா போனா, திருவிழால காணா போன மாதிரி என்ன பண்றான்?
முழிக்கிறான். திருட்டு முழி.
திரு திருன்னு முழிச்சான். ஏன் முழிச்சான் அவன்?
திருக்குறள்.
எப்படா இவருக்கு தெரிஞ்சது நம்ம மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாம சும்மா ராஜா பூஜா அப்படிங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு ஒரே கோபம்.
எப்படா
ஏன்னா நான் உனக்கு 10 லட்ச ரூபா மன்னிச்சேன், நீ உனக்கு கீழே ஒருத்தன் 100 ரூபா வாங்கியிருக்கான், அவனுக்கு கூட நீ மன்னிக்கவே மாட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாரு? ஏய் கண்டிப்பா என்ன பண்ண, நான் கொடுத்த 10 லட்ச ரூபா நீ வட்டியும் முதல்ல நீ கொடுத்துதாண்டா ஆகணும், அது வரைக்கும் நீ என்ன பண்ண, நீ அவனை 100 ரூபாய்க்காக அவனை ஜெயில போட்டில, இப்ப நான் என்ன பண்றேன், அதே ஜெயில அவனை விடுதலை ஆக்கிட்டு நான் உன்னை தூக்கி போடுறேன்னு சொல்லி சேவகர்களை கூப்பிட்டு என்ன பண்ற அந்த ராஜா இவனை அலேக்கா தூக்கி எங்க தூக்கி போட்டாங்க?
ஜெயிலே கடை
காப்பாற்றுறேன்.
கம்பி என்னன்னு சொல்லி போட்டாங்க.
ஜெயில போய் அங்கதான் எல்லாமே அந்த அந்த சின்னோடு ஒரு 10க்கு 10 இடம் தான், அந்த இடத்துல எல்லாமே அவன் பண்ணிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஜெயில இந்த ராஜா என்ன பண்ணிட்டாரு? இவனை தூக்கி அதுல போட்டாரு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம மற்றவங்களுக்கு மன்னிக்கணும். சொல்லுங்க, மன்னியுங்கள்.
மன்னியுங்கள்.
சொல்லுங்க, மனுஷருடைய தப்பிதங்களை சொல்லுங்க
நீங்கள்
மனுஷருடைய தப்பிதங்களை
அவர்களுக்கு நீங்கள் மன்னித்தால்
அவர்களுக்கு நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதாவும்
உங்கள் பரமபிதாவும், ஓகே, நம்முடைய பரமபிதாவும்
நம்முடைய பரமபிதாவும்
உங்களுக்கு மன்னிப்பார்.
நம்முடைய தப்பிதங்களை மன்னிப்பார்.
நம்முடைய தப்பிதங்களை மன்னிப்பார்.
மத்தேயு 6:14.
மத்தேயு 6:14.
சொல்லுங்க, மனுஷனுடைய தப்பிதங்களை
மனுஷருடைய தப்பிதங்களை
மனுஷனுடைய தப்பிதங்களை
நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால்
நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் நம்முடைய
நம்முடைய பரமபிதாவும்
நம்முடைய பரமபிதாவும்
பரமபிதாவும்
நம்முடைய தப்பிதங்களை மன்னிப்பார்.
நம்முடைய தப்பிதங்களை மன்னிப்பார்.
நம்முடைய
மத்தேயு 6:14.
மத்தேயு 6:10. மத்தேயு 6:14.
அவ்வளவுதான்பா, வசனமே அவ்வளவுதான்.